கட்சியால், அதாவது உங்களுடைய இணைப்பாளரால் உங்களுக்கு ஒரு தொகை, ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முனைந்ததாக உங்களுடைய வேட்பாளர்களே வேட்பாளர்களாலேயே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது உண்மையில் இது தொடர்பில் என்ன நடந்தது? இது உண்மையா?
இது வந்து நாங்கள் அவர்கிட்ட போன் பண்ணி கேட்ட போது அவர் சொன்ன வசனம், இதை நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இதை நிரப்பி தரணும், இதை நிரப்பி தராட்டி இது உங்களை கோர்ஸுக்கு போகும்னு சொல்லி. ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் தான் செலவழிச்ச காசு. மிச்சம் முழுக்க நாங்கள் கையால போட்டு செய்ததான் மிச்சம். வந்து செலவழிச்ச காசுன்னு சொன்னா அறுநூறு ரூபாய்க்கு அரை லிட்டர் தண்ணி போட்டு ஒரு சாப்பாடு
எவ்வளவுக்கு கையொப்பம் வாங்க முனைந்தார்?
அறுபதாயிரம் ரூபாய்க்கு. ஆனா நான் போக இல்லை. போகாதால அவர் எனக்கு சொன்ன வசனம் வந்து, நீங்கள் வந்து சைன் வைக்காட்டி இதை வந்து பெரிய பிரச்சனையா போகும், கட்சி வந்து கோர்ட்ஸுக்கு என்ன கொண்டு விடும்னு சொல்லி. அதுக்கு நான் கூறினது வந்து கட்சியால எனக்கு ஒரு ரூபாய் காசு தராத நிலையில் நானே அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் கையெழுத்து வைக்கணும். என்ன காரணம் என்று கேட்டாக்க அவர் போன கட் பண்ணிட்டேன்.
தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள். இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில். அதாவது சட்டவிரோத மீன்பிடி, மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் இணைந்து பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் அந்த கட்சிக்குள்ள சென்றதே வடமராட்சி கிழக்கு நாம் கட்சிகளை சார்ந்துதான் சென்றிருக்கின்றேன். உண்மையிலேயே நலம் கதைத்தான் இதுக்குள்ள சென்று பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் உமது அமைப்பாளர் கூட சமாசத்திலிருந்து பெட்ரோல் சர்வீஸுக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கிறார். மூன்று நாலு மாதத்துக்கு மேலே கொடுக்கப்பட்டது. நான் இருந்த மட்டும்தான் சமாச சேவை கொடுத்திருக்கிறார், அமைச்சரை கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் இந்த அமைப்பாளர் ஊடாக எந்த ஒரு அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாவது, மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கிறார். என்பது தேசிய மக்கள் சக்தி காரியாலயம் என்று இருக்கிற காரியம் இருக்குது. ஆனால் பல பகுதி தானி மற்ற பல நாட்டில் பல இடங்கள்ல மண்ணகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை நாங்கள் நான் சொல்லியிருக்கிறேன், இதை கட்சிக்கு அறிவித்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க மாட்டோம். அவரால் இது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே மாதிரி சட்டமன்ற சுருங்குவர தொழில் நோக்கி கொண்டிருக்கிறார், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. நாங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லி அமைப்பாளர்களாக நாங்கள் சொல்லுவோம் சொல்லி அமைப்பாளர்கள் சொல்லி, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யலாம் செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி சொல்றார். தாங்கள் சொல்லப்பட்டது செய்கிறோம், ஆனால் அதை பற்றியும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை. அதை தவிர இந்த கடத்தொழில் இந்தியா சென்றதால மக்களுக்கு பலம் வழங்கப்பட்டது. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த பலம் வழங்கப்படவில்லை. இரண்டு போட்டியின் காரணத்துக்கு இந்த பலம் வழங்கப்படவில்லை. வழங்கப்படாத பட்சத்தில் மேலதிக வலைகள் நீதிய திணைக்களத்தில் இருக்கிறதாக கூறப்பட்டது. ஆனால் இரண்டு படகு உரிமையாளர்களுக்கும் அந்த வலைகள் வழங்கப்படும்.
உங்களுடைய வேட்பாளர்களில் ஒரு சிலரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, கட்சி வந்து பணம் தரவில்லை, சிறிய தொகையை தந்துவிட்டு, அதாவது உங்களுடைய இணைப்பாளர் வந்து பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க வாங்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது? அவரை நாங்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது கட்சி பணம் தரவில்லை, தான் தன்னுடைய சொந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் இது தொடர்பில் உண்மையில் என்ன நடந்தது?
எனக்கு எங்களுக்கு சொல்லப்பட்டது, நான் கடைசி தேர்தல் கடைசி முடிவு டைமில் முதல் நாட்கள் எங்கள்கிட்ட கொண்டு வந்து நான் அவருக்கு தந்த போது இதை கட்சி கொண்டு வந்து தந்தார். கட்சி அந்த பணமாக எனக்கு தெரியப்படுத்தினார். பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு நான் இந்த கார்டு அடிச்சிருந்தேன் பத்தாயிரம் ரூபாய். அதனால எனக்கு மற்றது வயிற்று பெட்ரோல் செலவுகளோ இந்த இதுவும் இருந்தது. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்னது கட்சியால் தான் இப்போ வாகன செலவுகள் அதெல்லாம் கணக்கு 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 செலவு இருக்குன்னு சொல்லி. ஆனால் எங்களோட பரத்துல வட்டாரமாக இருந்தாலும் சரிதான், இப்ப வட்டாரம் மங்கள இங்கே அஞ்சு வட்டாரம் இருக்குது. ஆனால் இவர் லீவுக்கு ரெண்டு மூணு தடவை எங்களுக்கு வாகனத்தில் பயணிச்சு எங்களுக்கு செலவு எங்களுக்கு உறுதிப்படுத்த முடியும். ஆனால் வேறு எந்த ஒரு இதுக்கும் இந்த வேட்பாளர்களுக்காக வேண்டி அவர் எந்த ஒரு இதுக்கும் செய்ய நான் உறுதியாக சொல்றேன். இந்த வேட்பாளர்களுக்கு முன்னாலே சொல்றேன், எந்த ஒரு காட்சி காசு கூட முடிஞ்சன்றதே நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் எங்களுக்கு சொன்ன இது தனக்கு சரியான செலவாக சொல்லி. ஆனால் வேட்பாளர் பிரச்சாரத்தின் டைமாக இருந்தாலும் சரி, நான் ஒரு வட்டாரத்துக்கு வந்தவர் வேறு எந்த ஒரு இதுக்கும் எங்கள் ஒவ்வொரு வேட்பாளர் இந்த ஒவ்வொரு வேட்பாளராக இருக்கிறார். அதே மாதிரி விக்கிரகணி வேட்பாளர் இருந்தாலும் சரி, கடற்காடு வேட்பாளருக்கு அந்த காசும் கொடுக்கப்படவில்லை. மற்ற இந்தியாவிலையும் அப்படித்தான் நடந்திருக்குது. அப்ப தேர்தலுக்கு சொல்லி அவர் அது செலவழிச்சு இந்த செலவழிச்சு நான் அங்க பயணிச்சேன்னு சொன்னார். அது தனிப்பட்ட பிரச்சனை.